வான்புகழ் வள்ளுவன் ஐயன் என்ன சொல்லியிருக்கார்? கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்ற வாக்கியம் உண்மையாக இருந்தால், சிபி சக்கரவர்த்தி புறாவுக்காக தன் சதையை அறுத்து கொடுத்த வரலாறு உண்மையாக இருந்தால், முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி தமிழன் பாரம்பரியம் உண்மையாக இருந்தால், ஏன் நீதிமன்றத்திலே மனுநீதி சோழனுக்கு மிகப்பெரிய சிலை வீற்றிருக்கிற காரணம் என்ன? தன்னுடைய ஆராய்ச்சி மணியை அடிக்கும் பொழுது பசுவுடைய கன்றுக்குட்டியை இளவரசன் ஏற்றி கொன்றான் என்ற ஒரே காரணத்திற்காக அதே தேர்காலிலே தன் இளவரசனை ஏற்றி கொன்ற மனுநீதி சோழன் வீற்றிருந்த வரலாறு உண்மையாக இருந்தால், இயற்கையின் ஒரு அங்கமாக இந்த கால்நடைகள் உண்மையாக வீற்றிருக்கிறது உண்மையாக இருந்தால், எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கம் கடைசி வரை போராடும். கால்நடை விவசாயிகளுக்கு மேய்ச்சல் நிலம் பெற்றுத்தரும். பெருநகர சென்னை மாநகராட்சியிலே மற்றும் நகராட்சிகளிலே அனைத்து தமிழகம் முழுக்க இருக்க அனைத்து இடங்களிலும் நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர கடைசி வரை பாடுபடும் என்று இந்த இடத்திலே உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.